தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் எப்படி செயல்பட்டாரோ இம்மி அளவும் குறையாமல் வடநாட்டில் அந்த பணிகளை மேற்கொண்ட ஒரு மாபெரும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரினுடைய பிறந்தநாள் விழாவும் தந்தை பெரியாரின் கொள்கைகளை பகுத்தறிவு கொள்கைகளை திராவிட இன முழக்கத்தை தமிழ்நாடு முழுக்கும் தமிழிலும் கவிதை வடிவிலும் கட்டுரை வடிவுகளிலும் கொண்டு சென்ற புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவருடைய பிறந்த நாளை இந்த கணத்தில் நாம் ஏன் கொண்டாட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் திராவிடர் கழகம் இது போன்ற தெருமுனை கூட்டங்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது அண்ணல் அம்பேத்கர் அவர்களை ஏன் நாம் நினைவு கூற வேண்டும் என்பதற்கு இரண்டு செய்திகளை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடிக்க விரும்புகிறேன் ஏனென்றால் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை இந்திய நாடாளுமன்றத்தில் அமித்ஷா என்கின்ற ஒருவர் உச்சரிக்க மறுக்கிறார் சலிப்பாக நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அம்பேத்கர் என்கின்ற பெயர் அவர்களுக்கு எப்படி இடியாக இறங்கி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஏன் ஒரு பெயர் அவர்களுக்கு இடியாக இறங்குகிறது என்பதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரின் பெயரை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசும்போது பெரியார் என்று சொல்வதற்கு கூட பயந்து அவர் பெரியாரின் பெயரை உச்சரிக்காமல் இருப்பதற்கும் அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதற்கு பதிலாக ராமர் இந்து என்று சொன்னால் கூட உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்கின்ற வகையில் சொல்கிறார் என்று சொன்னால் இந்த மண்ணில் சமத்துவம் நிலை பெற வேண்டும் சாதி ஒழிய வேண்டும் சகோதரத்துவம் வளர வேண்டும் யாருக்கும் யாரும் வேளாண் அல்ல யாருக்கும் யார் இந்த சட்டத்தின்படி சட்ட உரிமைகளின்படி அனைத்து மக்களும் ஒரே சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோட்பாட்டை தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை நாம் நினைவில் கொள்ள அதனால் தான் தொடர்களே இன்றைக்கு மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசு அனைவரையும் சமமாக இருக்க சொல்லிவிட்டார்களே என்கிற அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவதூறுக்கு உட்படுத்துகிறது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தள்ளி வைக்க பார்க்கிறது ஆனால் இன்றைக்கு அம்பேத்கர் அவர்கள் இடஒதுக்கீட்டின் மூலியமாக நமக்கு வாய்ப்புகளை தரவில்லை என்று சொன்னால் நாம் எந்த நிலைக்கு ஆளாகி இருப்போம் என்பதை கவனத்தில் வைக்க வேண்டும் இந்த பார்ப்பனர் அல்லாத மக்களாகிய நம் மக்களுக்கு சொத்தில் பங்கு இல்லை என்கின்ற ஒரு நிலைமை புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் முன்பாக இருந்து கொண்டது அப்படி பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கப்படவில்லை என்றால் நம்மளுடைய நிலைமை என்ன என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும் இப்படி உழைக்கிற மக்களுக்கும் உழைக்கிற தொழிலாள பாட்டாளி வர்க்கத்தை சார்ந்த இந்த மக்களுக்கும் தொடர்ச்சியாக உறுதுணையாக இருந்து தன்னால் இயன்ற வரையில் சட்டத்தில் என்னென்ன சட்ட விதிகளை அமல்படுத்த முடியுமோ எல்லாம் மிகச்சிறப்பாக செய்து முடித்த தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அதனால் தான் தோழர்களே இன்றைக்கு யார் யாரெல்லாம் நம்ம படிக்க கூடாதுன்னு பிஜேபி நினைச்சதோ யார் யாரெல்லாம் வேலைக்கு போக கூடாதுன்னு பிஜேபி நினைச்சதோ இன்றைக்கு அவனெல்லாம் படிக்கிறானே அவனெல்லாம் உள்ள வந்துட்டானே என்கின்ற அந்த நீட் தேர்வுன்னு ஒன்னு கொண்டு வராங்க புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வராங்க வேத கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வராங்க இதெல்லாம் கொண்டு வந்துட்டு விஸ்வகர்மா யோஜனான்னு ஒன்னு கொண்டு வந்து செருப்பு தைக்கிறவனுடைய மகன் செருப்பு தான் தைக்க வேண்டும் மூட்டை தூக்குபவனினுடைய மகன் மூட்டை தான் விவசாயம் செய்யக்கூடியவரின் மகன் விவசாயம் தான் செய்ய வேண்டும் என்கிற சொல்லக்கூடிய ஒரு விஸ்வகர்மா யோஜனா இந்த திட்டத்தை தான் இந்தியா முழுமைக்கும் பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்து அதற்கு நாங்கள் நிதி தருகிறோம் இரண்டு லட்சம் தருகிறோம் மூன்று லட்சம் தருகிறோம் என்று இந்த மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் தோழர்களே நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சமூகத்தில் இருக்கிறது தமிழ்நாட்டில் மத்தியில் ஐம்பது சதவிகித முப்பது சதவிகிதம் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபது சதவிகிதம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பத்தொன்பது சதவிகிதம் ஆக தமிழ்நாட்டு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீடு இங்கு இருக்கிறது அதை பெற்று கொடுத்தது திராவிடர் கழகம் இன்றைக்கு அறுபத்தி ஒன்பது மாணவர்கள் பார்ப்பனர் அல்லாத ஓபிசி எம்பிசி எஸ் சி எஸ்டி மாணவர்கள் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் உள்ளே சென்று முதல் பட்டதாரிகளாக இளம் வேலைவாய்ப்பை வாய்ப்பை அனுபவிக்க கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை பெரியாரும் திராவிடர் இயக்கமும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது இந்த இடஒதுக்கீட்டை முற்றிலுமாக ஒழித்துவிட்டு அவரவருடைய வேலையை அப்பருடைய வேலையை அவரவர்கள் செய்யுங்கள் என்று சொல்வதுதான் பிஜேபியினுடைய கருத்து இதை சட்டத்தின் மூலியமாக புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்து கொண்டு இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு முதல் சட்ட திருத்தம் தந்தை பெரியார் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராடி பெற்றுக் கொடுத்த அந்த சட்ட திருத்தத்தை அனைவரும் படிக்க வேண்டும் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு உரிமை இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டதுதான் இன்றைக்கு நாடெங்கிலும் அனைத்து மாணவர்களும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் இதை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தான் தோழர்களே தொடர்ச்சியாக மூன்றாம் வகுப்பு மாணவருக்கு தேர்வு ஐந்தாம் வகுப்பு மாணவருக்கு தேர்வு எட்டாம் வகுப்பு மாணவருக்கு தேர்வு இதிலிருந்து படித்து முடித்தால் நீங்கள் பத்தாவதற்கு செல்லலாம் பத்தாவதில் உங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் உங்கள் அப்பன் தொழிலை செய்யலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒன்றிய அரசு இந்த உலக நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது பிரதமர் மோடி அரசுதான் என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும் இதையெல்லாம் யாருடைய அப்பல் தொழிலையும் யாரும் செய்ய தேவையில்லை உனக்கு திறமை இருந்தால் உனக்கு தகுதி இருந்தால் நீ படித்து முன்னேறி வேலை வாய்ப்புக்கு செல் என்று சொல்வது அரசமைப்பு சட்டம் அந்த அரசமைப்பு சட்டத்தையே நீக்கிவிட்டு அந்த அரசமைப்பு சட்டத்தையே தூக்கிவிட்டு முழுவதுமாக நிராகரித்து விட்டு மோடியும் அமித்ஷாவும் மனு தர்மத்தை கொண்டு வந்து இந்தியாவில் நிலைநாட்ட நிறுத்துகிறார்கள் இந்தியாவை பின்னுக்கு தள்ள நினைக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கு தேவை இந்திய அரசமைப்பு சட்டமா மனுதரும சட்டமா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஏனென்றால் இன்னைக்கு எட்டு மணி நேரம் நாம் உழைத்துக் கொண்டிருக்கிறோம் இந்த எட்டு மணி நேர வேலை வாய்ப்புக்கான உரிமையை கொடுத்தது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அவர் இந்த சாதிக்கு என்று எழுதவில்லை இந்த சாதிக்காரர் இவ்வளவு மணி நேரம் என்று எழுதவில்லை உலக நாடுகளில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாம் பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம் வேலை செய்து கொண்டிருந்த போது எட்டு மணி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இன்னல்களுக்கான நிதியுதவி கர்ப்பகாலத்தில் வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான நிதியுதவி என்று தொழிலாளர்களுக்காகவே தொடர்ச்சியாக இயங்கி பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் அரசியல் கடைத்து களத்தில் இணைந்து செயல்பட்டால் தான் நமக்கான உரிமையை வென்றெடுக்க முடியும் என்கின்ற ஒரு உன்னதமான ஒற்றுமை மிகுந்த ஒரு பேச்சை வெளிப்படுத்திய தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆனால் இன்றைக்கு சாதியாக மதமாக இனமாக பிரிந்து பிஜேபி சொல்லக்கூடிய அனைத்து மதவாத செயல்களுக்கும் தமிழர்கள் ஆர்ப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழர்களுடைய கட்சி தலைவர்கள் இன்றைக்கு ஆர்ப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் யார் பின்னால் அணுகி வேண்டும் யாரினுடைய உரிமையை வென்றெடுத்த உரிமையை இன்றைக்கு நாம் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில்தான் திராவிட கருத்தில் இருக்கிறது இன்றைக்கு நாம் அவர்கள் பெற்றுக் கொடுத்த உரிமைகளை தவற விட்டுவிட்டால் நம்மளுடைய பிள்ளைகளின் கல்வி கேள்விக்குறி ஆகும் அதனால் தான் தோழர்களே திராவிடர் கழகம் தொடர்ச்சியாக மக்களை கவிஞர் பாரதிதாசனும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் நீடூடி வாழ வேண்டும் திராவிட இனத்தில் பிறந்த ஒவ்வொரு சுயமரியாதை உணர்வுடன் சகோதரத்துவ உணர்வுடன் சாதி மத வேறுபாட்டை கலைந்து அனைவரும் அனைவருக்கும் சமம் என்கின்ற இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி நமது உரிமைகளை வென்றெடுக்க